SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நம்பிக்கையுடன் ஏற்றிக்கொண்டால். ஒரு குருவும் சீடனும் அடர்ந்த காட்டின் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தாங்க. இரவு நெருங்கவே ஒரு மரத்தின் அடியில் உறங்கி காலை நடைப்பயணத்தை தொடரலாம் அப்படின்னு முடிவு செய்து ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அதன் அடியில் உறங்கினாங்க. மறுநாள் பொழுது விடிந்ததும் குரு ஆற்றை தேடி நீராட அருகில் சென்றாரு. ஆற்றை கண்டுபிடித்து நீராடினார். சூரிய பகவானையும் வணங்கினார். அப்பொழுது சூரிய பகவான் அசரீரியாக தோன்றி, வேதகுருவே வணக்கம். உங்கள் வணக்கத்தை நானும் ஏற்றுக்கொண்டேன். ஆனா இன்று சூரியன் ஆகிய நான் மறைவதற்குள் உங்கள் சீடனின் உயிர் ஒரு ராஜநாகத்தால் தீண்டப்பட்டு இறக்க நேரிடும். முடிந்தால் உங்கள் குரு வலிமையால் அவனை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கூறி சூரிய பகவான் அசரீரி மறைந்தது. குருவும் சூரியனை வணங்கிவிட்டு சீடனை கவலையோட பார்த்தாரு. அவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். பின் இருவரும் சிறிது பழங்களை பறித்து பசியாறிய பின் அருகே இருக்கும் சிவன் கோயிலை நோக்கி நடக்க துவங்கினாங்க. கோயில் வந்ததும் இறைவனை இருவரும் வணங்கினாங்க. பின் ஊரை தாண்டி காடு வழியே நடந்து சென்றனர். சற்று களைப்பு ஏற்படவே இருவரும் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கண்களும் அயர்ந்தாங்க. சீடன் தூங்கினானே தவிர குரு தூங்கவே இல்லை. சீடனின் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினைத்து விழித்து கொண்டே இருந்தாரு குரு. அப்பொழுது ஒரு ராஜநாகம் படம் எடுத்தபடி சீடனின் அருகில் அவனை கொல்ல வந்தது. இதை பார்த்த குரு, ராஜநாகமே நில் என்று ஆணையிட்டார். ராஜநாகமும் குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நின்றது. குரு ராஜநாகத்தை பார்த்து, நீ என் சீடனின் உயிரை எடுக்கவே வந்துள்ளதை நான் அறிவேன். குரு பக்தி மிகுந்த சீடனை காப்பாற்றுவது ஒரு குருவின் கடமை. அதனால் என் சீடனின் உயிரை எடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று தடுத்தார். அப்பொழுது ராஜநாகம் பேசியது, வேதகுருவே, உங்கள் சீடனின் கழுத்தில் உள்ள இரத்தத்தை உறிஞ்சி எடுக்க வேண்டும் என்பது எனக்கு காலன் இட்ட கட்டளை. அனைத்தும் உணர்ந்த தாங்களே என் கடமையை செய்ய விடாமல் இப்படி தடுத்து என்னை நிறுத்தலாமா என்று முறையிட்டது. உடனே குரு, அப்படி என்றால் என் சீடனின் கழுத்தில் உள்ள இரத்தத்தை உறிஞ்ச வேண்டும் என்பதுதானே உனக்கு காலன் இட்ட கட்டளை. சரி, சற்று பொறு, நானே அவனது இரத்தத்தை உனக்கு எடுத்து ஊட்டுகிறேன். அதை உறிஞ்சியதும் நீ உன் கடமையை செய்துவிட்ட பலனை பெறுவாய் என்று கூறி ஒரு சிறு கத்தியை எடுத்து குரு அதை சீடனின் கழுத்தில் வைத்து ரத்தம் வரும் அளவுக்கு ஆழம் வைத்து கத்தியை கீறினார். தன் கழுத்தில் கூர்மையாய் ஏதோ கீறுவதை உணர்ந்த சீடன் கண் விழித்து பார்த்தான். குரு தன் கழுத்தில் கத்தியை வைத்து கீறுவதை உணர்ந்த பின் கண்மூடி படுத்தபடியே சிறிதும் அயராமல் அப்படியே இருந்தான். சீடனின் பல துளி ரத்தத்தை எடுத்து குரு அதை ராஜநாகத்திற்கு ஊட்டியும் விட்டார். ராஜநாகமும் குருவின் சாபத்திற்கு நாம் ஆளாகாமல் நம் கடமையை நிறைவேறியதே என்ற மகிழ்வோடு ரத்தத்தை உறிஞ்சிவிட்டு அந்த வழியே சென்றது.
குருவும் சீடனும் உயிரை காப்பாற்றிய நிம்மதியோடு அவனது கழுத்தில் முன்னமே இருந்த எடுத்து வைத்திருந்த பச்சிலை சாறை எடுத்து பிழிந்து சீடனின் கழுத்து பகுதியில் பற்று போட்டுவிட்டு நிம்மதியோடு உறங்கவும் சென்றார். சிறிது நேரம் இருவரும் நன்றாக களைப்பு தீர உறங்கிய பின் எழுந்து அமர்ந்தனர். அப்பொழுது சீடன் தன் கழுத்தில் மருந்து பற்று போட்டு இருப்பதை தொட்டு பார்த்துவிட்டு எதுவும் குருவிடம் கேட்காமல், குருவே, நாம் நடைப்பயணத்தை தொடரலாமா என்று கேட்டான். குரு புன்னகையுடன், சீடனே, நீ சற்று முன் உறங்கும் போது நான் உன் கழுத்தில் கத்தி வைத்த போது நீ என்ன நினைத்தாய்? உனக்கு பயம் எதுவும் உண்டாகவில்லையா என்று புன்னகையுடன் கேட்டார். சீடன், குருவே, என் கழுத்தில் ஏதோ ஊறுவதை உணர்ந்தேன். விழித்து பார்த்ததும் கையில் கத்தியுடன் நீங்கள் என் கழுத்தை அறுப்பதை உணர்ந்தேன். ஆனால் என் குருவாகிய தாங்கள் எனக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். அதனால் நான் நிம்மதியாக உறங்கினேன். பின் இப்போது எழுந்ததும் என் கழுத்தில் உள்ள மூலிகை பற்றை பார்த்தேன். என் குருநாதராகிய உங்களுக்கு என் ஓன் உயிர் உள்ளம் அனைத்தும் அர்ப்பணம். அதனால் எனக்கு அதிலும் எந்தவித கவலையும் இல்லை என்று கூறி பணிந்து நின்றான். குரு சீடனை ஆறத் தழுவி எழுந்து அவனோடு நடக்கலானார். ஞான குருவை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டால் வாழ்வில் எப்போதும் நல்லதே நடக்கும். இந்த கதையில் குரு தன் சிஷ்யன் மேல் வைத்திருக்கும் அன்பும் ஒரு சீடன் தன் குரு மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை கலந்த பக்தியும் தான் நீதியாக சொல்லப்படுகிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.